Hello guys, welcome back. இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் கண்ணாடி பாறை மீன் எடுத்திருக்கோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு மாங்காய் வெட்டி போட்டுட்டு புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஏழு தக்காளியும் ஒரு வெங்காயத்தையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நாங்கள் இன்னைக்கு ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கோம். இது எல்லாமே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்து மசாலா ஸ்மெல் போனதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். மீன் கொதிச்சிட்டு இருக்க கேப்பில் நம்ம தாளிச்சிடலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து கொதிக்கிற குழம்புல ஊற்றிடலாம். இதை நல்லா கிண்டி விட்டு சிம்மில் வச்சிடுங்க. கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி, நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு சைடிஷாக நாங்கள் மருந்து சாதம் செஞ்சுருந்தோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி.